Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோமதி பயங்கரமாக ஃபீல் பண்ணி இவன் இப்படி பேசிட்டானேன்னு அழுதுட்டு இருக்கா. கரெக்டாக அங்கே பாண்டியன் வராங்க. பாண்டியன் வந்தது என்னாச்சு கோமதி, எதுக்காக நீ இப்படி அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம பையன் நம்மளை எதிர்த்து பேசிட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணம் மீனா தான் சொன்னதும் மீனாவுக்கு கோபம் வந்துடுது. அத்தை போதும் அத்தை நிறுத்துங்க, இதுக்கு மேலே இப்படியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, நான் அவர்கிட்ட அப்படி என்ன சொல்லி கொடுத்துட்டேன்னு சொல்லுங்க, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பாட்டுக்கு எப்படினாலும் பேசணுன்றது அர்த்தம் கிடையாது, நான் அப்படி என்ன சொல்லி கொடுத்துட்டேன்றாங்க. உடனே செந்தில் வந்து அம்மா நான் பேசணும்னா என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க. உடனே பாண்டியன் என்னடா உன் அம்மாவை எதிர்த்து பேசுறேன், எல்லாருமே பெரிய ஆள் ஆயிட்டீங்கன்னு நினைப்பான்றாங்க. இல்லப்பா அப்படி கிடையாது, நான் என்ன விஷயத்த சொல்ல வந்தேன்றத கேளுங்கன்னதும் உடனே கதிர் வந்து இப்ப எதுக்காகம்மா நீ இப்படி பேசிட்டு இருக்க, அண்ணி மேல நீ ஏன் இவ்வளோ குறை சொல்லிட்டு இருக்க, நடந்தது என்ன சொல்லுன்னு சொல்லி கேட்டதும் செந்தில் எல்லா விஷயமும் சொல்றாங்க. அண்ணன் கரெக்டா தானே சொல்லியிருக்க, இதுல அண்ணனுடைய தப்பு என்ன இருக்கு, நீ எதுக்காக அண்ணன் மேல வந்து ப்ளேம் பண்ற, அண்ணன் சொன்னது தான் கரெக்டு, நான் இப்ப வேலைக்கு போறதுக்கான காரணமும் அதுதான், இப்ப அப்பா வந்து என்கிட்ட சொல்லுவாரு நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, நான் திடீர்னு எதுக்காவது பணம் கேட்பேன், ஓடி போய் கல்யாணம் பண்ணவும் தானே இவன், இவனுக்கு எதுக்கு பணம் நான் கொடுக்கணும்னு சொல்லி கேட்பாரு, இது எல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கணுமா, அதனால நாங்க வேலைக்கு போறோம், செந்தில் அண்ணையும் தனியா வேலைக்கு போக விடுங்க, அண்ணன் எப்படி சாதிச்சு காட்டுதுன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு கதிர் செந்திலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.